வளர்க மனித நேயம், வாழ்க மனித இனம். ஆரஞ்சு அம்மாள் நல்வழி பயிற்சி மையம், பரணம், அரியலூர் மாவட்டம். நிறுவனர் S Muthulakshmi, MSc BEd MPhil. தொடர்புக்கு 7010021004. வணக்கம். பரணம் என்ற ஒரு சிறிய கிராமத்தில் பல ஏழை மாணவர்களுக்காக இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் மற்றும் அரசு போட்டித் தேர்வுகளுக்காக உருவாக்கப்பட்டது தான் இந்த ஆரஞ்சம்மாள் நல்வழி பயிற்சி மையம். பல மாணவர்கள் ஆரம்ப காலத்திலேருந்தே இந்த பயிற்சி மையத்தில் தங்கி படித்து சில அரசு வேலைகளுக்கு சென்றிருக்கிறார்கள். Forest officer, group 2, group 4, typewriting, அந்த தட்டச்சு, இதில் நிறைய பேர் வேலைக்கு போயிருக்காங்க. இந்த சென்டரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆன்லைன் கிளாஸு ரொம்ப சிறப்பாக போயிட்டுருக்கு. அதை மார்னிங் பேஜ் இந்த தமிழ்நாட்டிலேயே இதேமாரி கோச்சிங் சென்டர் பார்த்துருக்க மாட்டீங்க. விடியற் காலையில் 3:30, 3:45 மணிக்கெலாம் லிங்க் கொடுத்து 4 மணிலேருந்து 6:30 மணி வரைக்கும் டெய்லி ஒரு கிளாஸு ஆன்லைன்லேயும் கிளாஸ் நல்லா போயிட்டுருக்கு. நேரில் வந்து தங்கி படிக்க முடியாதவங்களுக்கு ஆன்லைன் கிளாஸ் இருக்குது, மார்னிங் கிளாஸு. அப்படி இல்லை மார்னிங் எழுந்திரிக்க முடியல அப்படின்னா சார் 10 மணிலேருந்து 10 மணி பேட்சுன்னு ஒன்று இப்போ நடத்திட்டுருக்காங்க. 10 to 12:30, அதாவது 12:30 மணி வரைக்கும் அந்த பேஜு நல்லா சிறப்பாக போயிட்டுருக்கு. டெய்லி டெஸ்ட்டுங்கிற மாரி அவங்களே கொஷின் கேட்டு மற்றவங்களுக்கு ஆன்சர் பண்ணுற மாதிரி 8 மணிக்கு, இரவு 8 மணிக்கு வைக்கிறாங்க. 8 மணிலேருந்து ஒரு மணி நேரம் 9 மணி வரைக்கும் ஒவ்வொரு நாளைக்கும் தமிழ்லேருந்து ஒரு டாபிக் கொடுக்குறாங்க. அதுபோல் ஆரஞ்சம்மாள் நல்வழி பயிற்சி மையத்தில் ஒரு பொது தமிழ் புக் இருக்குது. ஒவ்வொரு பரீட்சையிலேருந்தும் குறைஞ்சபட்சம் 80-90 வினாக்கள் அந்த தமிழ் புத்தகத்துலேருந்தே கேட்கப்பட்டிருக்கு. இலக்கணம் எல்லாமே அந்த தமிழ் புத்தகத்தில் இருக்குது. அதையும் நீங்கள் வாங்கி பயன்பெறலாம். இந்த சென்டரோட சிறப்பு என்ன அப்படின்னா, அவங்களுள்ள ஒவ்வொரு ஆசிரியர்களும் வந்து தன் குழந்தைங்க மாதிரி நினச்சி, தன் பசங்க மாதிரி நினச்சி ஒரு இன்வால்மெண்ட்டோட சொல்லிக் கொடுப்பாங்க. உங்கள் டிஎன்பிஎஸ்சி குரூப் 4, குரூப் 2 எல்லா சிலபஸும் கவர் பண்ணுற மாதிரி நீங்கள் வந்து இங்கே தங்கி கூட படிக்கலாம். இங்கே தங்கி படிக்கிறதுக்கு கொடுத்து வச்சுருக்கணும். அவ்வளோ இயற்கையான அமைதியான சூழல் இந்த ஆரஞ்சம்மாள் நல்வழி பயிற்சி மையம். உங்களுக்காக வந்து மாடி கட்டடம்லாம் கட்டி சார் கட்டி முடிச்சிட்டாரு. தங்கி படிக்கிறவங்க வந்து படிக்கலாம். சாப்பாடு எல்லாமே நீங்கள் சமைச்சு சாப்பிட்டுக்கணும். அதுக்குள்ளே காய்கறி பழங்கள் வந்து அங்கே ஹெல்ப் பண்ணுறவங்களாம் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அவங்களுக்கு கட்டிட வசதி தங்குறதுக்கு ஃப்ரீயாக சார் பண்ணி தருவாங்க. அங்கே இப்போ வந்து பார்த்திங்கன்னா பேசிக் மேத்ஸு உங்களுக்கு தெரியும். நம்முடைய மதிப்பிற்குரிய பழனிசாமி ஐயா அவர்கள் மேத்ஸை எப்படி சொல்லித் தருவாங்க உங்களுக்கு தெரியும். இந்த பேசிக் மேத்ஸ்லேருந்து ஆரம்பித்து அந்த டிஎன்பிஎஸ்சியில் 25 மார்க் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக பேசிக் உங்களுக்கு பெருக்கல் வாய்ப்பாடுலேருந்து எப்படி அது தெரிஞ்சாலே அதை வந்து படிக்க சொல்லுவார் ஃபஸ்ட்டு. அதுலேருந்து ஆரம்பித்து உங்களுக்கு பேசிக் மேத்ஸ் சொல்லிக் கொடுத்து அது எல்சிஎம், மீப்பா, மீசிமா, இன்னும் நிறையா அது சம்மந்தமான அந்த 25 மார்க் என்னவோ அதை உங்களுக்கு வாங்கி கொடுத்துருவாங்க. அதேபோல் தமிழ் ஒவ்வொரு அதுக்குன்னு ஒவ்வொரு சார் தனியாக போட்டிருக்காங்க. ஹிஸ்ட்ரி, ஜியோகிராஃபி, புவியியல் வரலாறுக்குன்னு ஒரு சிறப்பான ஆசிரியர் இருக்காங்க. பிடிஎஃப்லேயே உங்களுக்கு ஆன்லைன் கிளாஸும் சரி, லைவ் கிளாஸ்லேயும் ஒரு மேப் வச்சு அவ்வளோ அருமையாக நடத்துவாங்க. இந்திய அரசியலமைப்பு ரொம்ப ரியலிஸ்டிக்காக சூப்பராக சொல்லித் தருவாங்க. தமிழ்நாடு வரலாறு மற்றும் பண்பாடு, இந்திய பொருளாதாரம், இந்திய ஆட்சியல் முறை எல்லாமே உங்களுக்கு ஜிகே கொஸ்டின், பொது அறிவு எல்லா சிலபஸும் கவர் பண்ணுற மாதிரி மிக அருமையாக நடத்துவாங்க. நீங்கள் இங்கே வந்து தங்கியே படிக்கலாம். வரும்போது உங்களுடைய ஆதார் கார்டு, உங்களுடைய டிசி, மார்க் ஷீட் ப்ரூஃபு, உங்கள் அம்மா அப்பாவுடைய சம்மதத்தோடு உங்கள் அம்மா அல்லது அப்பா வந்து நேரில் வந்து சாரை பார்க்கணும். சில பேர் வீட்டில் இருந்தால் படிக்க முடியாது. ஆனால் இங்கே வந்து அதுமாரி உள்ளவங்க இங்கே வந்து இலவசமாக தங்கி படிக்கலாம். சாப்பாட்டுக்கு மட்டும் நீங்கள் சார் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இருந்தாலும் முடிஞ்ச அளவு நீங்கள் உங்கள் சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போ பெண்களாக இருந்தால் உங்களுக்கு தனியாக வந்து வீடு பார்த்து அங்கே சேஃப்டியாக வச்சுருப்பாங்க. பசங்களாக இருந்தால் அந்த இப்போ கட்டியிருக்கிற அந்த பில்டிங்லேயே வந்து அங்கேயும் சிசிடிவி கேமரா எல்லாம் சேஃப்டியாக இருக்குது. கீழே சார் வீடு தான் இருக்குது. ரொம்ப சிறப்பாக எல்லாம் சொல்லித் தருவாங்க. நீங்கள் நம்பி படிக்கலாம். இந்த டைம் கண்டிப்பாக எல்லோரும் ஆன்லைன் கிளாஸ் உள்ளவங்களே நல்லா சிறப்பாக படிச்சிட்ருக்காங்க. கண்டிப்பாக வர குரூப் 4, குரூப் 2வில் வந்து நிறைய வெற்றியாளர்கள் வந்து கண்டிப்பாக உருவாகுவாங்க. நல்லா அதுக்கான முயற்சி, வெளிச்சம் எல்லாமே நல்லா தீவிரமாக படிச்சிட்ருக்காங்க. கண்டிப்பாக ஒரு 30-40 பேர் கூட வரலாம். அந்தளவுக்கு வந்து ஆன்லைன் கிளாஸ்லேயே ரொம்ப ஃபயராக படிச்சிட்ருக்காங்க. கண்டிப்பாக இந்த குரூப் 4லையும் குரூப் 2லையும் வெற்றி பெற்று இந்த பயிற்சி மையத்தை பெரிய லெவலுக்கு கொண்டு வர போகிறாங்க. அப்படி வீட்டில் இருந்து படிக்க முடியல, எங்கேயா தங்கி படித்தா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறவங்க உங்களுக்கு இலவசமாகவே தங்கும் வசதி, எந்த பணமும் வாங்காமல் சார் இந்த உங்களுக்கு இந்த ஆன்லைன் கிளாஸ் எங்கள் லைவாக வந்து காமிப்பார். அவரும் மேத்ஸ் சொல்லிக் கொடுப்பாரு. அவருக்கு எல்லா சப்ஜெக்ட்டுமே அவ்வளோ தமிழ் இலக்கணம்லாம் அருமையாக சொல்லித் தருவார். இந்த சென்டரை நான் ஒரு தனியார் ஸ்கூலுக்கு போகிறதால நான் கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டேன். என்னால் நீங்கள் வந்து பயன்படுத்திங்க. நானும் இந்த சென்டரில் படிச்சிருந்தேன் ஆன்லைன் கிளாஸு. இன்னும் டிஎன்பிஎஸ்சி படிச்சுட்டு இந்த டைம் நானும் வந்து வின் பண்ணுவேன். நீங்கள் மறக்காமல் வந்து இந்த சென்டரை வந்து நம்ம ஆரஞ்சு மலரோட பயிற்சியை பயன்படுத்திங்க. நன்றி, வணக்கம்.
சார் வணக்கம் சார். இந்த ஆரஞ்சம்மாள் நல்வழி பயிற்சி மையம் பரணம் அரியலூர் மாவட்டத்தில் இப்படி ஒரு சென்டரை ஆரம்பித்து ஆன்லைன்லேயும் சரி இதுமாரி லைவாக தங்கி படிக்கிறதுங்கிற இந்த மாணவர்களுக்கு படிக்க வைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு எப்படி சார் தோணுச்சு? இதோட நோக்கம் என்ன?
ஆரஞ்சு அம்மாள் நல்வழி பயிற்சி மையத்தை ஆரம்பிப்பதற்கான நோக்கம், எனக்கு 10வதுலேருந்தே இந்த சொல்லிக் கொடுக்கணுங்கிற ஒரு எண்ணம் வந்தது. அது எப்படி வந்ததுன்னா, எனக்கு சொல்லிக் கொடுத்த ஆசிரியர்களால் தான் எனக்கு வந்தது. நான் 10வதுல வந்து 452 மார்க். எனக்கு சொல்லிக் கொடுத்த ஆசிரியர் வந்து தமிழரசன், அவர் பரண கிராமம், இப்போ வந்து ஆரையா இருக்கார். அதே மாதிரி ரவி சார் வீராகம் கிராமத்தை சார்ந்தவர், அவருக்கு வந்து பிஜி அசிஸ்டன்ட் ஃபிசிக்ஸ் வாத்தியாராக இருக்கிறாரு. அவங்கெல்லாம் எனக்கு வந்து வீடு தேடி என்னுடைய வீட்டுக்கே வந்து சொல்லிக் கொடுத்தாங்க, நல்லா படி தம்பி அப்படின்னு. அது மாதிரி அவங்கள பார்த்து எனக்கும் அது மாதிரி ஆசிரியராக ஆகணுங்கிறது என்னுடைய ஆசை. ஆனால் நான் ஆசிரியர் ஆக முடியல. ஆனால் இன்னைக்கு ஒரு பயிற்சி மையத்தை வச்சு நடத்திட்டு இருக்கிறேன். அதுக்கு முதல் காரணம் தமிழரசன் வாத்தியாரும் ரவி சாரும் தான். நான் 10th 452 mark எடுத்துகிட்டு அடுத்தது கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் மறுபடியும் போய் படித்தேன். கவர்மெண்ட் ஸ்கூல்லேயும் 949 ஃபஸ்ட்டு குரூப் எடுத்து படித்தேன். அதுக்கு மேற்கொண்டு என்னால் படிக்க முடியல. கூலி வேலைக்கு போயிட்டு தான் ஒரு டிகிரியை கரஸில் பண்ணேன். அப்போ என்னுடைய ஒரு நாள் சம்பளம் 60 ரூபா. அதை வாங்கிட்டு வந்து தான் அப்படியே படிச்சுட்டு கூலி வேலைக்கு போயிட்டே தான் அந்த படிப்பை பிஎஸ்சி மேக்ஸை முடித்தேன். அதுக்கப்புறம் அங்கே இங்கேயும் வேலைக்கு ஓடுறது, எனக்கு வேலை கிடைக்கல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சென்னைக்கு போனேன். வந்தாரை வாழ வைக்கும் சென்னைக்கு போனேன். சென்னை எப்படியா இருந்தாலும் எனக்கு ஒரு நல்ல வழியை காட்டுன்னு பார்த்தா எனக்கு அங்கே ஆள் இல்லாததால் எனக்கு தங்கத்தோட இடம் இல்லாமல் ஒரு 5 நாள் சாப்பாடுலாம் உண்மையிலே சாப்பாடு எப்படி அன்றைக்கி அந்த 5 நாள் இருந்தேன்னு என்னால் தெரியல. கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில் தான் படுத்து கிடந்தேன். சரி, இதுக்கு அங்கே நமக்கு செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு நான் ஊருக்கு வந்துட்டேன். ஊருக்கு வந்துட்டு மறுபடியும் அந்த கூலி வேலைக்கு 60 ரூபா தான் போயிட்டு இருந்தேன். அப்போ எனக்கு சொல்லிக் கொடுத்த தமிழரசன் வாத்தியார் வந்து மறுபடியும் வந்து நீ நல்ல ஒரு நல்ல நான் விளையாட்டு படிப்பு எல்லாத்துலேயுமே ஆர்வமாக இருப்பேன். அதனால் அது எந்த வீட்டு வேலை எந்த வேலை செஞ்சாலுமே எல்லா வேலையும் செய்வேன். வயக்காட்டு வேலை, வயல் பண்ணி எல்லா வேலையும் செய்வேன். விவசாயம் பண்ணி எல்லாத்தையும் நான் செய்வேன். அதனால் அவர் வந்து சொல்றாரு, நீ கொஞ்சம் ஃபிசிக்கல் ஃபிட்னஸாக இருக்கிற, நீ போலீஸுக்கு போ அப்படின்னு சொன்னதால நான் என்ன பண்ணுறேன், அந்த அப்ளிகேஷன் போட கூட எனக்கு காசு இல்லை. அவர் தான் எனக்கு 150 ரூபா அப்போ திருச்சியில் போய் வாங்கிட்டு வந்தார் 2012. நான் வாங்கிட்டு வந்து அப்ளிகேஷன் போட்டார், எனக்கு போலீஸு போட்டார். அது வரைக்கும் அந்த கூலி வேலைக்கு போயிட்டு நான் என்ன பண்ணிட்டு இருந்தேன், டியூஷன் நடத்திட்டு இருந்தேன். டியூஷன் நடத்திட்டு தான் கூலி வேலைக்கு போயிட்டு இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தேன். அது மாதிரி அப்ளிகேஷன் போட்டார். நானும் போயிட்டு எக்ஸாம் எழுதினேன். போலீஸ் எக்ஸாமில் டிஸ்ட்ரிக்ட் ஃபஸ்ட் எடுத்தேன். 72 80க்கு வந்து 72 மார்க் எடுத்தேன். அரியலூர் மாவட்டத்திலே முதல் மாணவனாக இருந்தான். அதே மாதிரி 2012 பாஸ் பண்ணி 2013 ட்ரைனிங் திண்டுக்கல் சீலப்பாடி ட்ரைனிங் போச்சு. ட்ரைனிங் முடிச்சுட்டு மறுபடியும் அரியலூர் ஆயுதப்படைக்கு வந்தேன். ஆயுதப்படைக்கு வந்துட்டு என்னால் நல்லா சிறப்பான ஒரு பணி தான் செஞ்சிட்டு இருந்தேன். எனக்கு இருந்தாலும் எனக்கு ஒரு ஆசை, எனக்கு சொல்லிக் கொடுத்த ஆசிரியர் மாதிரி நானும் ஆகணுங்கிறது என்னுடைய ஆசை. எனக்கு சொல்லிக் கொடுக்கணுங்கிறது தான் என்னுடைய ரொம்ப நாள் ஆசை. அதனால் அந்த டியூஷனையும் சொல்லிக் கொடுத்துருந்தாலும் அங்கே போய் என்னால் அதை கண்டினியூ பண்ண முடியல. போலீஸ் வேலையில் இருந்துக்கிட்டு இந்த டியூஷன் பணி என்னால் செய்ய முடியல. அதனால் எப்படியாவது இந்த பணியை விட்டு இங்கே வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏங்கிக்கிட்டு இருக்கும்போது 2015 ஆய்வக உதவியாளர்னு சொல்லிட்டு ஒரு படிப்பு, சாரி, ஒரு வேலை வாய்ப்பு வந்து அரசு அறிவித்தது. அதனால் நான் என்ன பண்ணேன், சரி இந்த ஒரு வாய்ப்பு, ஏன்னா ஸ்கூலில் இருக்கிறாங்க, நமக்கு டீச்சர் அப்போடைய தகுதி எனக்கு கிடையாது. ஏன்னா நான் பிஎட் படிக்கல, பிஎஸ்சி தான். 10th 452 mark, 12th 949, ஒரு பிஎஸ்சி மேக்ஸ் கரஸில் முடிச்சிருக்கிறேன், அவ்வளோதான். மேற்கொண்டு ஒன்றும் படிக்கல. அதனால் சரி ஏதோ ஒரு ஸ்கூல் வாய்ப்பு கிடைக்குதுன்னு சொல்லிட்டு ஆய்வு உதவியாளருக்கு நான் அப்ளிகேஷன் போட்டேன். அதே போல் போய் எக்ஸாம் எழுதினேன். 150 கொஸ்டினுக்கு 136 கொஸ்டின் கிட்டத்தட்ட அடித்தேன். நம்பிக்கை வந்துச்சு, கண்டிப்பாக நான் பாஸ் பண்ணுறோம் அப்படின்னு. அதே நேரத்தில் நான் பணிபுரிஞ்ச காவல்துறை சம்மந்தமாக எஸ்ஐ உதவி ஆய்வாளர் தேர்வும் வந்தது, ஆய்வக உதவியாளர் தேர்வும் வந்தது, உதவி ஆய்வாளர் தேர்வும் வந்தது. நான் தான் அந்த லேப் எனக்கு தேவை நம்ம டிபார்ட்மெண்ட்டில் இருக்கணும்னு தான் ஆசை இருந்தாலும் இந்த சொல்லிக் கொடுக்கணும் ஒரே ஒரு எண்ணத்தால் ஸ்கூலுக்கு வரதுக்கு ஆசைப்பட்டு அந்த உதவி ஆய்வாளர் தேர்வை போய் எழுதினேன். கடமைக்கு தான் எழுதினேன். அது ஒரு 15 கொஸ்டின் விட்டுனேன். ஏன்னா எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, அதான் அதில் பாஸ் பண்ணுற நம்பிக்கை இருக்கிறதால நான் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் எழுதினேன். அப்போது ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா ஆய்வக உதவியாளர் ஃபஸ்ட்டு முதல்ல வரல, உதவி ஆய்வாளர் தான் ஃபஸ்ட்டு வந்தது. அந்த இதில் பார்த்தீங்கன்னா அரை மார்க் கட் ஆஃப் 0.5ல் கட் ஆஃப் போயிடுச்சு. நான் கவலைப்படல, ஏன்னா ஏடிஎஸ்பி ஐயாவிட்ட தான் நான் வேலையில் ஒரு ரைட்டராக இருந்தேன். அப்போது சொன்னார், கவலைப்படாத பழனிசாமி அப்படின்னு எனக்கு ஒரு ஆறுதல் பண்ணார். நான் அப்போ கூட ஐயா இல்லைங்க, நான் வந்து ஸ்கூல் எஜுகேஷன் போயிடுவேன், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரொம்ப நன்றிங்க அப்படின்னு சொன்னேன். அது போலவே ஒரு ஆனால் 2015 எக்ஸாம் எழுதினேன். ஆய்வக உதவியாளருடைய தேர்வுக்கான ரிசல்ட்டு வந்து 2017 தான் வந்து. அதே போல் அரியலூர் மாவட்டத்திலேயே நான் வந்து 3வது ரேங்கு. எனக்கு முன்னால் 2 கேர்ள்ஸ் எடுத்திருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஓவரால் கட் ஆஃப் போடும்போது நான் தான் ஃபஸ்ட்டு. அதே மாதிரி முதல் அப்பாயின்மெண்ட்டு எங்கள் அரசு மேல்நிலைப் பள்ளி பரணம் எங்கள் கிராமத்துக்கு நான் எடுத்துகிட்டு எங்கள் ஸ்கூலுக்கு வந்துட்டேன். வந்த உடனே டியூஷன் பண்ணி தான், டியூஷன் தான் சிறப்பாக சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன். இதுக்கு இடையில எனக்கு ஒரு குரூப் 1 ஆஃபீஸர் ஆகணும், குரூப் 2 ஆஃபீஸர் ஆகணுங்கிறது என்னோட ஆசை இருந்தது. அதனால ஒரு பிரபலமான பயிற்சி மையத்துக்கு நான் சென்னைக்கு போனேன். சென்னைக்கு போயிட்டு ஃபீஸ் கேட்டும் போது 1,20,000 அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் ஹாஸ்டல் ஃபீஸ் இருக்குது, இப்போ போக்குவரத்து செலவு இருக்குது, இதெல்லாம் சொன்னாங்க. அப்புறம் வரும்போதே சரி கேட்டுட்டு நான் பஸ்ஸில் வந்தேன். பஸ்ஸில் வரும்போது யோசித்தேன், நம்மளால் இந்த அளவுக்கு பணம் கட்டி நம்மளால் படிக்க முடியாது. அப்போ அரசு வேலையில் இருந்துட்டு என்னாலே ஒரு பயிற்சி மையம் போய் படிக்க முடியல. அப்போ எவ்வளோ ஏழை மாணவர்கள் ஒரு பயிற்சி மையம் சென்று படிக்க முடியாத சூழலில் இருப்பாங்க அப்படின்னு கருத்தில் கொண்டு என்ன பண்ணேன்னா, என் நண்பர் இளவரசன் சொல்லிட்டு ஒரு இப்போ ட்ரெஷரியில் வேலை பார்க்குறாரு, அசிஸ்டண்ட்டாக இருக்கிறாரு. அவர் நானும் எல்லாம் ஃபுல்லாக கிரவுண்டில் தான் இருப்போம். வாலிபால் விளையாடுறது, கிரிக்கெட் விளையாடுறது, கபடி விளையாடுறது, எல்லாம் விளையாட்டுலாம். அப்போ அவன்கிட்ட சொல்லும்போது இது நண்பா, இது மாதிரி நான் போனேன், இவ்வளோ ஃபீஸ் சொல்கிறாங்க, நம்மளே ஒரு கோச்சிங் படிக்க முடியல, எப்படிப்பா இவன் ஏழை மாணவர்கள் அப்படி படிப்பாங்க அப்படின்னு போய் சொன்னதுமே அவன் சொன்னான், நம்ம இத்தனை எக்ஸாமில் பாஸ் பண்ணியிருக்கோம், நமக்கு ஒரு குறிப்பிட்ட அடிப்படை ஒரு நாலேஜ் இருக்குது, அதனால் நம்ம ஒரு சென்டரே ஆரம்பிச்சிருவோம், நம்ம ஒரு coaching centre TNPSC coaching centre ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு சொன்னாப்புல இளவரசன். அதனால நான் என்ன பண்ணேன், ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஒரு பயிற்சி மையத்தை 2017 அப்துல் கலாம் ஐயா நினைவு நாள், சாரி பிறந்த நாள் அன்னைக்கு 5/10/2017 அன்னைக்கு ஆரஞ்சு அம்மாள் நல்வழி பயிற்சி மையம் ஒரு இலவச பயிற்சி மையத்தை நம்ம தொடங்கணும். ஏன்னா நம்ம பட்ட கஷ்டத்தை யாரும் படக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் அந்த பயிற்சி மையத்தை ஸ்டார்ட் பண்ணோம். ஸ்டார்ட் பண்ணி 2017 சிறப்பாக மாணவர்கள் வெளி மாவட்டத்தில் அவ்வளோ பேர் வந்து படித்தாங்க, இங்கே படித்தாங்க. அதுபோல் சரி வெளி மாவட்ட மாணவர்கள் வந்து சொன்னாங்க, இது மாதிரி சார் தங்கறதுக்கு இடம் ஒன்று. உடனே நாங்கள் என்ன பண்ணோம், உடையார்பாளையம், குமிழியம், பரமங்கெல்லாம் வீடு வாடகைக்கு எடுத்து அதை வந்து கழுமங்கலம் குணசேகரன் சொல்கிறவர் அவர் தான் வாடகை கொடுத்துட்டார் எல்லாருக்குமே. இந்த பிள்ளைங்க எத்தனை பேர் தங்குனாங்களோ அத்தனை எத்தனை வீடு நம்ம எடுத்து கொடுத்தோமோ அது எல்லாத்தையும் அவர் தான் வாடகை செலுத்திட்டு இருந்தார். ஒரு 2020 கொரோனா வர வரைக்கும் சிறப்பாக போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் கொரோனா வந்தோடனே எல்லோரும் லாக்டவுன் போட்டதால் பிள்ளைங்கள் எல்லாமே ஊருக்கு நாங்கள் அனுப்பிட்டோம். அனுப்பிட்டு அதுக்கப்புறம் சிந்திச்சோம், சரி இந்த லாக்டவுன் போட்டாங்க, பிள்ளைங்களாம் போயிட்டாங்க, இனிமேலுக்கு வந்தாங்கன்னா நம்ம வாடகை கொடுக்க முடியாது நம்மளால், அப்போ சொந்தமாக ஒரு பில்டிங் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய நண்பர்கள் எல்லாத்தையும் நான் சொன்னேன். நான் சொல்லும்போது தான் சரி நம்மளே ஏன் ஒரு பில்டிங்கை கட்டிடுவோம், கட்டி நம்ம வாடகைனா பிள்ளைங்களுக்கு ஃப்ரீயாகவே கொடுத்துருவோம் அப்படின்னு என்னுடைய நண்பர்கள் எல்லாம் சொன்னாங்க. அது போலவே 2020 அந்த கொரோனா காலகட்டத்திலே என்ன பண்ணோம் அப்படின்னா அடிக்கல் நாட்டினோம். அடிக்கல் நாட்டி இந்த பிரபஞ்சத்தின் உதவியால் ஒரு மிகப்பெரிய அளவில் நண்பர்கள், என்னுடைய நண்பர்கள் இன்றைக்கி எவ்வளோ பேர் உதவி பண்ணியிருக்கிறாங்க. நம்ம பாரத மாதா மேல்நிலைப்பள்ளியுடைய தாளாளர் அருட்தந்தை ராபர்ட் ஐயா, சிலம்பரசன் சார் போலீஸ்கார், அது மாதிரி பிரபு சார், அது மாதிரி இங்கர்சால் சார், அது மாதிரி பாமாக்கா, தனசெல்வன் அண்ணன், அது இன்னும் எவ்வளோ பேர் இந்த பயிற்சி மையத்துக்கு உதவி பண்ணியிருக்காங்க. குணசேகரன், அது அவங்களெல்லாம் இந்த இதில் போட்டிருக்கேன், ஃபோட்டோவில்
அப்படியே அப்படியே சார் காமிக்கிறேன்.
இதில் போட்டிருக்கிறேன். இவர் நம்ம Selva kumar சார், இப்போ கருணாநிதி, இது வந்து இங்கே படித்து வேலைக்கு போனவர். இவர் வந்து இப்போ ஃபாரஸ்ட் ஆஃபீஸராக இருக்கார். சந்தோஷ் இவர் வந்து கிளாஸ் எடுக்கிறவர், என் நண்பர் விஓவாக இருக்கார். Ingersoll sir, Punjabikesan sir, Balakrishnan என் ரெண்டு நண்பன், பாமாக்கா, இவங்க வந்து இவர் தான் சிலம்பர் சார், கண்ணதாசன் சார், இவர் வந்து உமாநாத் சார் திருப்பூர், அன்புராஜ் அண்ணா போலீஸில் இருக்கார். அன்புராஜ் இவர் போலீஸு, இவர் போலீஸு, இவர் அவ்வளோதான், அவங்க போலீஸு, இவர் போலீஸு, நம்ம செல்வகுமார் அண்ணன் இவரும் போலீஸில் இருக்கார். கார்த்திக் சாரு, உங்கள் எஸ்ஐ மேடம், அது முருகன் சார், இவர் வேல்முருகன் சார், ராஜு சார், இவங்கெல்லாம் உதவி பண்ணியிருக்கிறாங்க. விஜய் இந்த பையன் சேலம், இதுதான் நம்ம ராபர்ட் ஃபாதர், இதுதான் கழுமங்கலம் குணசேகரன், இவங்கெல்லாம் நம்ம பயிற்சி மையத்துக்கு வந்து உதவி பண்ணியிருக்கிறாங்க.
அப்படியே கண்டிப்பாக பண்ணுங்க.
இப்போ இந்த நல்ல உள்ளவங்களுடைய உதவியால் இந்த ஆரஞ்சு நல்வழி பயிற்சி மையத்தை கட்டி எப்படியோ முடிச்சிட்டோம். 2020லேருந்து கொரோனா வந்ததுலேருந்து ஆன்லைன் கிளாஸ் இணைய வழி வகுப்பும் நடத்திட்டு இருக்கிறோம். இணைய வரைக்கும் சிறப்பாக கொண்டு போயிருக்கிறோம். இப்போ இணைய வழி வகுப்பில் ஜாயின் பண்ணி படிக்கிறனாலும் படிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இங்கே தங்கி வேணாலும் படிக்கலாம். இப்போ ஆண்கள் பெண்களுக்கு தனியாக நாங்கள் இட வசதி ஏற்படுத்தி கொடுக்குறோம். நீங்கள் வந்து தங்கி படிக்கலாம், இலவசமாக தங்கிக்கலாம். கண்டிப்பாக இன்றைக்கி எவ்வளோ பேர் வந்து தங்கி இதில் படிச்சுட்டு போயிருக்கிறாங்க. நாங்களும் சிறப்பாக எங்களுடைய உழைப்பை உண்மையாக தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி பசங்க வேணாலும் இங்கே தங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா கேர்ள்ஸ் தனியாக தங்குறதுனால அவங்களுக்கு தனியாக நண்பர் வீடு தரேன்னு சொல்லிட்டாரு. அங்கே போய் இப்போ யார் வேணாலும் தங்கிக்கலாம். அங்கே பசங்க ஏதோ ஒரு இடத்துல இந்த பில்டிங்கில் வந்து பசங்க தங்கிட்டா பெண்கள் அங்கே அனுப்பி விட்ருவோம். பெண்கள் ஆண்கள் அங்கே போயிட்டாங்க, பெண்கள் அங்கே தங்க வச்சுப்போம். ஃபுல்லாக சிசிடிவி கேமரா வச்சுருக்கிறோம். ஃபுல்லாக பக்காவாக பாதுகாப்போடு இருக்கலாம். பேரண்ட் வந்து பார்த்துட்டு பேரண்ட் கண்டிப்பாக வரணும். அவங்க வந்து பார்த்து தங்குறதுக்கு ஓகே அப்படின்னா தங்கி படிக்கலாம். இது எந்த விதமான பிரச்சனை இல்லை. ஆனால் பாதுகாப்பான ஒரு இடம். அதுபோல் சாப்பாடு வந்து நீங்கள் சமைச்சு சாப்பிட்டுக்கணும். நீங்கள் வந்து தங்குனாலே என்னுடைய நண்பர்கள் உதவி பண்ணிடுவாங்க. ஏன்னா நண்பர்கள் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா சாப்பாடுக்கு சில பேர் காய்கறி கொடுக்குறது, அரிசி கொடுக்குறது, பருப்பு கொடுக்குறது, அது மாதிரி பல பேர் உதவி செய்கிறாங்க. அவங்களால முடிஞ்ச உதவி. அது எனக்கு படித்து வேலைக்கு போயே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கண்டிஷனில் இருக்கிறவங்க இந்த ஆரஞ்சு அம்மா நல்வழி பயிற்சி மையத்தை பயன்படுத்திக்கலாம். பயன்படுத்திட்டு வெற்றி பெற வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓகே சார், இன்னொரு கேள்வி என்னென்னா, இப்போ சென்டருக்கு வரும்போது அவங்க கையில் என்னென்ன ப்ரூஃப் கொண்டு வரணும்? ஏதாவது கொண்டு வரணுமா? ஆதார் கார்டு இல்லை என்ன பர்மிஷன் வேணும்? மொபைல் கொண்டு வரணுமா? அந்தமாரி எதாவது இருந்தால் சொல்லிவிடுங்க சார்.
இப்போ மொபைல் கொண்டு வரலாம். சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா மொபைல் கொண்டு வராங்க, போய் வரைக்கும் செல்லியே நோண்டிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம், அன்னெசரியாக யூஸ் பண்ணக்கூடாது.
அதனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதை ஏதாவது பசங்க திட்டினா உடனே என்ன பண்ணுறாங்கன்னா உடனே அதை தப்பாக எடுத்துக்கிறாங்க. தம்பி படிக்க தான்ப்பா வந்துருக்கிறேன் அப்படி பண்ண கொஞ்சம். ஏன்னா நான் இங்கே வந்துட்டு கொஞ்சம் கோவப்படுவேன் தான். அது எப்படின்னா நீங்கள் வந்து பேரண்ட் என்னை நம்பி அனுப்புகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு தகுந்த மாதிரி தான் நான் பண்ண முடியும். மாணவர்களுக்கு ஃபேவர் பண்ண முடியாது. ஏன்னா என்னை நம்பி அனுப்புகிறாங்க, அவங்களுக்கு தான் நான் கரெக்டாக பண்ணணும். அதனால யூஸ் பண்ணக்கூடாது.
ஓகே, தேவையில்லாமல் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறீங்க.
ஆமாம், தேவையில்லாம.
சரிங்க சார்.
அதனால ஃபோனை எடுத்துகிட்டு வராமல் நல்லது.
ஆதார் கார்டு அதே போல் ஏதாவது?
அது மாதிரி ஆதார் கார்டு ப்ரூஃப் கண்டிப்பாக எடுத்துகிட்டு வரணும். ஆதார் கார்டு, அது மாதிரி டிசி மார்க் ஷீட் ஜெராக்ஸ்லாம் கொண்டு வந்துடணும். ஒரு ஃபோட்டோ இதெல்லாம் கொண்டு வந்துடணும்.
ஓகே சார், நேரில் வந்து பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சார்கிட்ட பேசுங்க. பேசிட்டு நல்லா தங்கி படிங்க, வெற்றி பெறுங்க. வாழ்த்துக்கள். Okay sir.
Sir, என்னுடைய பெயர் வந்து கா. அன்பழகன். நான் பக்கத்தில் உள்ள துலால் கிராமத்தைச் சேர்ந்தவன். நான் வந்து ஒரு அரசு பணியாளர். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தில் ஜெயங்கொண்டம் பணிமனையில் டிரைவராக இருக்கிறேன். பழனிசாமி சார் வந்து என்னுடைய இனிய நண்பர். ஆரஞ்சு அம்மாள் நல்வழி பயிற்சி மையத்தை ஆரம்பித்து 8 ஆண்டுகளாக வழிநடத்தி கொண்டிருக்கின்றார். நிறைய பிள்ளைங்க பயனடைஞ்சு நல்லபடியாக சொன்னாங்க. அதை வச்சு என்னுடைய பையனையும் இங்கே வந்து சேர்க்கணுங்கிறதுக்காக தான் பார்க்க வந்திருக்கேன் இன்றைக்கி. அவங்க அம்மா இப்போ இல்லை, அதனால் அவங்க தாயை பற்றி ஒரு பாடல் பாட சொல்லியிருந்தார். கிராமிய பாட்டும் பாடுவேன். அனைவரும் வந்து பயிற்சி வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் சார்.
ஓகே சார், நீங்கள் பாடுங்க, ஒரு பாடலை பாடுங்க, பார்ப்போம், கேட்கலாம்.
நீ என்ன தவமிருந்து பெத்து எடுத்தவளே, உன்னை தனி மரமா ஆக்கும் இல்லை இல்ல. உன் உடலும் சதையும் பிச்சு கொடுத்தவளே, உன்னை உதறி எறியும் கல்லு மனசில்ல. இந்த உலகத்துல எனக்கு ஆறுதலா உன்னை போல வேற யாரும் இல்ல. அம்மா உன்னை போல வேற யாரும் இல்ல. அம்மா என்ன நீ மடியில் சுமந்தவ, உன்ன நான் மனதில் சுமக்கிறேன். தண்ணியில சூரியன நானும் பார்க்கிறேன், தரையில் நடக்கும் மீன போலதானே வாழுறேன். அது ஏனம்மா தாயே நீதானம்மா. அம்மா என்ன மடியில் சுமந்தவ உன்ன நான் மனதில் சுமக்கிறேன். தண்ணியில சூரியன நானும் பார்க்கிறேன், தரையில் நடக்கும் மீன போலதானே வாழுறேன். ஆராரோ ஆராரோ ஆரீராரிரோ, ஆராரோ ஆரீராரீராரோ, ஆராரோ ஆராரோ ஆரீராரிரோ, ஆராரோ ஆரீராரீராரோ. முக்குனியே மூச்சு முட்ட கத்தினிய காது கிழிய பெத்தெடுத்த தாயே உன்ன எப்படித்தானா மறப்பேன். கல்லு மண்ணு தின்னுடு வண்ணு கவனமா பார்த்துக்கிட்ட கஞ்சிய நீ குடிச்சி சொத்தையெல்லாம் எனக்கு தந்த கந்தைய நீ உடுத்தி, கந்தைய நீ உடுத்தி கதை சட்டை வாங்கி தந்த கையிலேயும் காசு தந்து பள்ளிக்கூடம் கூடவும் வந்தது யாரம்மா? தாயே நீதானம்மா. அம்மா என்ன மடியில் சுமந்தவ உன்ன நான் மனதில் சுமக்கிறேன். தண்ணியில சூரியன நான் பார்க்கிறேன், தரையில் நடக்கும் மீன போலதானே வாழுறேன். அது ஏனம்மா தாயே நீதானம்மா. கோழி கூட தன் வளர்ந்தது கொத்தி விரட்டும், தோளுக்கு மேல் வளர்ந்தாலும் தாய் தொட்டு தான் குளிப்பாட்டும். புத்தி இல்ல பிள்ளையினாலும் பொத்தி பொத்தி வளர்த்த என்ன, ரத்தம் சதா அத்தனையும் மொத்தமா கொடுத்த ஒன்ன தலைமேல தூக்கி வச்சு, தலைமேல தூக்கி வச்சு ஆட வேணும் இந்த புள்ள. ஓ மனசு நோகாமத்தான் நடக்க வேணும் நீ பத்த புள்ள. அடிக்கடி அன்போடுதான் தானு உன்னை அழைப்பது யாரம்மா? தாயே நான் தானம்மா. அம்மா என்ன மடியில் சுமந்தவ உன்னை நான் மனதில் சுமக்கிறேன். தண்ணியில சூரியனை நானும் பார்க்கிறேன், தரையில் நடக்கும் மீன போலதானே வாழுறேன். அது ஏனம்மா தாயே நீதானம்மா.
இந்த அம்மாவின் மூலியமாக இந்த ஆரஞ்சு அம்மா நல்வழி பயிற்சி மையம் சிறப்படைய வேண்டும் என்று சொல்லி இந்த வாய்ப்பினை எனக்கு தந்த என்னுடைய நண்பர் பழனிசாமி சார் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.